Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். Archuna எம்பி மீது அடுக்கப்பட்டுள்ள பாரிய குற்றச்சாட்டுகள். பிரம்படி படுகொலையின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிப்பு. ஐந்தாவது தவணைக்கு ஆயத்தமாகும் I M F, இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள். அதிகார மையம் ஒழிக்கப்பட வேண்டும் வலியுறுத்துகிறார் தமிழ் எம்பி. கச்சைதீவில் தஞ்சமடையவுள்ள தமிழக கடற்றொழிலாளர்கள் தீவிரமடையும் போராட்டம். ranil தலைமையில் நடந்த கூட்டம் அரசை ஆட்டம் காண வைக்கும் நகர்வுகள். பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் சர்ச்சையை கிளப்பும் சரத் பொன்சேகா. ஈழப்போரில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்கள் சரத் பொன்சேகாவின் திடுக்கிடும் சாட்சியங்கள். அனுர அரசாங்கத்தின் தந்திரோபாயம் அம்பலப்படுத்தும் ஜீவன் தொண்டமான். பதவி பறிப்பு விவகாரம் ஆத்திரத்தில் பிமல் ரத்நாயக்க. ஐநாவில் ஈழத்தமிழர்களுக்காய் காத்திருக்கும் வாய்ப்பு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ராமநாதன் archuna வை நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூறுவதற்கு வெட்கமாக இருப்பதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வேதனைகளோடும் வலிகளோடும் போராடும் தாய்மார்களை இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை அவர் கூறியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த தாய்மார்கள் இரண்டாயிரம் ரூபாய் பணத்துக்காகவும் பட்டுச்சேலைக்காகவும் இவ்வாறான போராட்டங்கள் நடத்தி கொண்டிருப்பதாக archuna எம்பி தெரிவித்ததாக காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் ஜெனீவாவுக்கு சென்று தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சினைக்காக குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்களுக்காய் குரல் கொடுப்பவர் அல்ல என்றும் அந்த சங்கத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஈழத்தில் இந்திய இராணுவத்தின் முதலாவது தமிழின படுகொலை சம்பவமாக பதிவான பிரம்படி படுகொலையின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் கொக்குவிலில் முன்னெடுக்கப்பட்டது. கொக்குவில் பிரம்படி பகுதியில் காணப்படும் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நினைவு தூபியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன் பொழுது நினைவு தூவிக்கான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், யாழ் மாநகர சபையின் உறுப்பினர்கள், நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர்கள், படுகொலை செய்யப்பட்டோரின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் ஐந்தாவது ஆய்வை நிறைவு செய்து நிதியை விடுவிக்க இலங்கை இரண்டு முக்கிய நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. ஐந்தாம் தவணையாக முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியை பெறுவதற்கு அரசாங்கம் பின்வரும் இரண்டு முக்கிய நடவடிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் திட்டத்தின் அளவீடுகளுக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரித்து நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட வேண்டும். அத்துடன் கடன் மறுசீரமைப்பில் போதுமான முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கு பலதரப்பு பங்காளிகளின் நிதி பங்களிப்புடன் பாதுகாக்கப்படுவதையும் நிதி உத்தரவாதங்களின் மதிப்பாய்வு நிறைவடைவதையும் இலங்கை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உழைப்பவனுக்கு கஞ்சி, உறிஞ்சுகிறவனுக்கு கனதியான படையல் என்ற அநியாயம் உள்ளவரை இந்த நாட்டில் அபிவிருத்தி எட்ட முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மலையக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் தொடர்பில் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை தேயிலைக்கு உலகளவில் தங்க விருது கிடைத்துள்ளது என்றாலும் உழைத்த தொழிலாளர்களுக்கு என்ன விருது கொடுக்கப் போகிறோம் என்றும் அவர் இதன் போது கேள்வி எழுப்பினார். குறிப்பாக உழைத்த மலையக தொழிலாளர்களின் நிலைமை பற்றி நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இருநூறு ஆண்டுகளாக இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்காய் அர்ப்பணித்த மலையக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் மோசமாக உள்ளது. நாட்டுக்கு பெருமை தேடிக் கொடுத்த மலையக தொழிலாளர்களின் வாழ்விடம், வாழ்க்கை தரம், சம்பளம், அவர்களுக்கான கணிப்பு உரிமை என்பன இன்று குறைந்த மட்டத்தில் காணப்படுவதாக அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து கடல் தொழில் குடும்பத்தினரும் படகுகளில் சென்று கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தமிழக விசைப்படகு கடற்தொழில் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜேசுராசா தெரிவித்தார். அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் கடற்தொழிலாளர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகரித்து வருகிறது. இலங்கை சிறையில் தவிக்கும் கடற்தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்க கோரியும் பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படை பிரச்சனையின்றி கடற்தொழிலில் ஈடுபட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ranil விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல கட்சியின் தலைவர்களுக்கும் இடையில் விசேட பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. கொழும்பு புலவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. எதிர்வரும் நவம்பர் மாத நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் நிறைவடைவதையொட்டி அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவில் இருந்து தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பிறகு எங்களிடம் பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டது. நிலைமை குறித்து பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர் சீனாவிடமிருந்து தோட்டாக்களை கனடாவை இறக்குமதி செய்கின்றோம், எனவே அவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாதென்றார். அதன்பின் பசில் ராஜபக்ஷ கலந்துரையாடல்களுக்கு பின்னர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பி பி ஜெயசுந்தரவுக்கு சொன்னார். ஒரு தேவை ஒன்று உள்ளது, உடனடியாக இராணுவ தளபதிக்கு நூறு மில்லியன் டாலரை வழங்குமாறு கூறினார். ஐந்து நிமிடத்தில் அவர் அதை செய்தார். அதன் பின்னர் ஒரு மணி நேரம் வரையில் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் பசிலுடன் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்கு புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பசில் ராஜபக்ஷ ஒப்புக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அந்த அமைப்புக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. அது வெளிநாடு ஒன்றில் வைத்து வழங்கப்பட்டது. அந்த நாடு எது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்பவில்லை. அதிலிருந்து தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கின. ஏராளமான கடற்படை வீரர்கள் இறந்தனர். அவர்கள் செய்தது தேச துரோக செயல் இல்லையா? mahinda ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதும் அவர் கடலுக்கு சென்று யுத்தம் புரியவில்லை என்று இவர் தெரிவித்தார்.
ஈழப்போரின் இறுதித் தருவாயில் கோட்டாபய ராஜபக்ச சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைய வருவோர் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளரை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் உள்ளதாக சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச பேசினார். வெள்ளை கொடியுடன் சரணடைய நாள் முழுவதும் வருவதாகவும் மூன்றாம் தரப்பிடம் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம்தான் சரணடைய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் சவேந்திர சில்வா ஊடகவியலாளர்கள் இருப்பது அறியாது கூறுகிறார். அதன்போது குறித்த தொலைபேசி உரையாடலை அங்கிருந்த ஒரு ஊடகவியலாளர் காணொலியாக பதிவு செய்தார். அந்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு இவர்கள் தேடினர். அவர் அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்று தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகிறார். இந்த காணொலி இன்னும் என்னிடம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி இரவு ஒன்பது முப்பதுக்கு நான் சீனாவில் இருந்து இலங்கைக்கு வந்தேன். இறுதிப்போர் பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்குத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் பதினேழாம் தேதி காலை முதல் கோட்டாபய மற்றும் பசில் ராஜபக்ஷ அனைவரும் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருவோர் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டார்கள். எனினும் எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்த விடயம் தொடர்பில் பின்னர் அறிய கிடைத்தது என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்ற மலையக சமூகத்தினருக்கு வீட்டுரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வு பொதுமக்களை திசை திருப்புவதற்கான ஒரு தந்திரோபாயம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். இந்த நிகழ்வு தொடர்பில் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று வழங்கப்படும் இந்த ஆவணம் வழக்கமாக பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும். மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது ஒரு நிகழ்வு நடக்கப்படும். இந்த நிகழ்வு இரண்டாயிரம் காகிதத்தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே, இரண்டாயிரம் வீடுகளை கையளிப்பது அல்ல என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். தான் தவறு ஏதும் செய்திருந்தால் யார் வேண்டுமானாலும் விசாரணைக்கு சென்றவற்றை நிரூபிக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் போது பிமலிடமிருந்து துறைமுகம் மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பொறுப்பு அனுர கிரணாதிலவுக்கு மாற்றப்பட்டது. இந்த விடயம் கடந்த இரண்டு நாட்களாக பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் பிமல் ரத்நாயக்க செய்த தவறால் தான் குறித்த பதவி பறிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்தன. எவ்வாறாயினும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பொறுப்பு பறிக்கப்படவில்லை என்றும் அரசாங்கத்தின் இலக்குகளை மிகவும் திறம்பட அடையும் வகையில் அவை மாற்றியமைக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதனூடாக ஐக்கிய நாடுகள் சபையை தங்களுக்கேற்ற விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஈழத்தமிழர்களின் சாட்சியமாக ஜெனீவாவுக்கு சென்ற சட்டத்தரணி வைஷ்ணவி தெரிவித்தார். பலஸ்தீனம், தென் சூடான் மற்றும் கிழக்கு ஈமோர் ஆகிய நாடுகளின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஈழத்தமிழர்கள் எந்த கட்டத்தில் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்றுள்ள இனப்படுகொலை அல்லது போர்க்குற்றங்கள் தொடர்பான சாட்சியங்கள் கூடியளவில் இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்று தான் நினைப்பதாக அவர் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக நீதி பொறிமுறை எங்களுக்கு கிடைத்திருக்கும் நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பக்கம் திருப்புவதற்காக பல்வேறு நாடுகளின் ஆதரவுகளை திரட்டுவதற்காக தொடர்ந்து நாங்கள் வேலை செய்ய வேண்டியிருப்பதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.